புரோட்டீன், ஃபைபர்னு அதிக சத்துக்கள் நிறைஞ்ச வெள்ளை சுண்டல் தாளிப்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. வரப்போற விநாயகர் சதுர்த்திக்கு பிரசாதமா வைக்கிறதுக்கும், குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரியோ இல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ இந்த மாதிரி எடுத்து பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். 150 கிராம் அளவுக்கு 5 மணி நேரம் ஊற வச்ச சுண்டலை குக்கருக்கு மாத்தி 2 கப் அளவு தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காவை மிக்சி ஜார்ல சேர்த்து அதோட ஒரு 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து கொரகொரப்பா அரைச்சுக்கோங்க. நைஸா அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேக போட்டிருந்த சுண்டலும் ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். சுண்டல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குலைவா வேக வச்சிட வேண்டாம். கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வரமிளகாவையும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற சுண்டலை மட்டும் தண்ணியை வடிச்சு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுண்டல் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கறனால நான் உப்பு சேர்க்கல. தேவைப்பட்டா உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்ட் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுண்டல் தாளிப்பு சூப்பரா ரெடியா இருக்கும். விநாயகருக்கு பிரசாதமாகவும் வைக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. Thank you.